அப்பொழுதுதான் பார்த்தாள் கல்பனா, பார்வதியின் கழுத்தின் பின்புறம் சரியாக சிவந்த ஒரு காயம். அதுவும் நல்ல கலராக இருக்கும் பார்வதியின் கழுத்து பகுதியில் பளிச்சென தெரிந்தது. என்ன பார்வதி, உன் கழுத்துக்கு பின்னாடி காயம் என்று கரிசனமாக விசாரித்தாள் கல்பனா. கட்டிலின் அடியில் இருந்த குப்பையை குனிந்தபடியே துடப்பத்தால் வெளியேற்றபடியே பெருக்கிக் கொண்டிருந்த பார்வதி தலையை வெளியே நிமிர்த்தி தன் கையை பின்புறம் கொண்டு போய் தொட்டு பார்த்து சட்டென வெட்கமானாள். அது ஒண்ணுமில்லம்மா, குடியில துணி எடுக்கும்போது அங்கிருந்த கொண்டி ஒண்ணு பின்னாடி சாயும் போது கிழிச்சிடுச்சு. சொல்லும் போதே பொய்தான் என்பதை அவள் முகமும் மின்னும் கண்களும் காட்டியது. புரியுது புரியுது என புரிந்து கொண்டது போல் நக்கலாய் சொன்ன கல்பனா, பெருக்கி மொழுகிட்டு பாத்திரம் கழுவி வச்சுட்டு கிளம்பிடு, நான் இப்ப வெளியே போறேன், போகும்போது கதவை பூட்டிட்டு சாவி எப்பவும் வைக்கிற இடத்துல வச்சிரு என சொன்னவள் மளமளவென தன்னுடைய ட்ரெஸ்ஸை கண்ணாடியில் பார்த்தவள் அங்கும் இங்கும் தன் உடலை திருப்பி கண்ணாடியில் பார்த்து அட்ஜஸ்ட் செய்து கொண்டாள். அபார்ட்மெண்ட் லாபிக்கு வந்தவள் லிப்டுக்கு செல்வதற்காக நடக்க ஆரம்பித்தாள். இவளது பிளாட் 9வது மாடியில் இருக்கிறது. நடக்க நடக்க வலது கையில் கட்டியிருந்த வெளிநாட்டு வாட்சில் மணி பார்த்தாள். 9:30 காட்டியது. 10 மணிக்கு தன் ஃப்ரெண்ட் சந்திராவை அவள் வீட்டில் ரெடியாக இருக்க சொல்லியிருந்தாள். இருவரும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். கீழ்த்தளத்துக்கு வந்தவள் கார் நிறுத்தி வைத்திருந்த இடத்துக்கு வந்தாள். தனது காரை காம்பவுண்டை தாண்டி மெயின் ரோட்டில் ஓட்டிச் செல்லும் போது அவளுக்கு பார்வதியின் அந்த வெட்கப்பட்ட முகம் சட்டென ஞாபகம் வந்தது. இன்றைக்கெல்லாம் இருந்தால் பார்வதிக்கும் தன்னுடைய வயதுதான் இருக்கும். அல்லது தன்னை விட ஒரு வயது அதிகமாக 35 அல்லது 36 இருக்கலாம். இப்பொழுதும் அவளுக்கு சட்டென வந்த வெட்கம் தனக்கு வருமா? கணவனுடன் கூடி கலந்த நாட்கள் என்பது வருடத்தில் குறிப்பிட்ட அந்த ஒரு மாதம் மட்டுமே கிடைத்து கொண்டிருக்கும். இந்த 7 வருடங்களில் மற்ற மாதங்கள் எல்லாம் அவன் இல்லாமல் ஒரு வெறுமையாய் தன்னை கட்டுப்படுத்தி அதில் அவன் அனுப்பும் வருமானத்தை எண்ணியபடி தன்னை தேற்றிக்கொள்ள பழகியிருந்தாள் கல்பனா. அதனால் இந்த விஷயம் அவளை பொறுத்தவரையில் மரத்து போக செய்த அல்லது மறந்து போன விஷயமாகிவிட்டது. இப்பொழுதெல்லாம் தேவைப்படுவது ஒரு நட்பு. அதுவும் உரிமையுடன் சண்டை போட நட்புடன் கணவன் அருகில் இருந்தால் நன்றாயிருக்கும் என நினைக்க ஆரம்பித்து விட்டாள். ஆனால் துபாயிலிருந்து போன வருடம் வந்த செந்தில்நாதன் அன்று இரவு கல்பனாவுடன் கூடி இருந்த பொழுது மனம் விட்டு சொன்னான். போதும்னு ஆயிடுச்சு கல்பனா. இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு ஒரு மாசம் உன் கூட இருந்துட்டு மறுபடி மிஷின் மாதிரி 11 மாசம் அங்க போய் உழைக்கிறது. பேசாம அடுத்த வருஷம் மொத்தமா இங்கேயே வந்துடலான்னு இருக்கேன்.
அங்க என் ரூம்ல உதவிக்கு ஆள் இல்லாம நானே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு என்னால இப்பெல்லாம் முடியறதில்ல கல்பனா என்றான். அதுவரை இருந்த இன்ப நினைவுகளில் இருந்து சட்டென இறங்கி போன கல்பனா, ஏங்க இந்த வயசுல எப்படி பேசுறீங்க? 40 கூட இன்னும் நீங்க டச் ஆகல. இப்ப சம்பாதிக்காம அப்புறம் 50க்கு மேலையா சம்பாதிக்க முடியுமா? தன் மனைவி தன்னுடைய புலம்பலை கேட்டவுடன் சட்டென மனம் இறங்கி, பரவாயில்ல நீங்க இங்கே வந்துருங்க, இங்க ஏதோ ஒரு வேலை கிடைக்காமையா போகுது இப்படி சொல்வாள் என எதிர்பார்த்த செந்தில்நாதன் சட்டென உறைந்து போனான். அதுவரை இருவரும் ஒருவரை ஒரு அன்பால் கட்டி போட்டிருப்பது போல் பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் உண்மையா அல்லது வெறும் உணர்ச்சிகளில் வெளிவந்த பேச்சுக்களா புரியவில்லை. அருகில் படுத்திருந்த மனைவியை ஒரு தரம் பார்த்தவனுக்கு அந்த நிலையில் ஒரு உண்மை புரிந்தது. யதார்த்தம் என்பது கொடூரமானது. அவள் பேசியது யதார்த்தம். ஏனென்றால் அவனது வருமானத்தை நம்பி 3 இடங்களில் இடம் வாங்கி போட்டு கட்டி கொண்டிருக்கும் வீடு, அதுபோக மாதா மாத முதலீடு, ஒரே பையனை மிகப்பெரிய காலேஜ் ஒன்றில் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைத்துக் கொண்டிருக்கும் செலவு மற்றும் கார் போக்குவரத்து இத்தியாதி இத்தியாதி அனைத்தும் இவனது ஒவ்வொரு வருட 11 மாத தனிமையும் உழைப்பு தரும் பயன். ஒன்றும் பேசாமல் தூங்க முயற்சித்தான். காலையில் எழுந்ததும் தான் கல்பனாவுக்கு ஒரு யோசனை உதித்தது. ஏங்க, வீட்டுல சமைக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, வீட்டை கிளீனா வச்சுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இங்கிருந்தே ஒரு மேல் மெய்டு ஏற்பாடு பண்ணி உங்ககிட்ட அனுப்பிச்சு வச்சா போதுமா? அவன் பாட்டுக்கு டிவி பார்த்துக்கிட்டு உங்களுக்கும் சமையல் செஞ்சு வச்சுக்கிட்டு துணியை தோச்சு மடிச்சு கொடுத்துக்கிட்டு பேச்சு துணையாவும் இருப்பானே என்றாள். செந்தில்நாதனுக்கும் இது நல்ல ஐடியாவாகத்தான் பட்டது. நல்லா தான் இருக்கு, ஆனா வர்றவன் ஏடாகுடமான ஆளா இருந்துடக்கூடாது. அப்புறம் அங்க எல்லாம் எந்த வம்பு தும்பு செஞ்சாலும் 2 பேரும் சேர்ந்து வேற கம்பி எண்ணணும். அதனால வர்றவன் நல்லவனா இருக்கணும். அந்த கவலையை என்கிட்ட விடுங்க, நான் ஏற்பாடு பண்றேன் சுலபமாக சொல்லிவிட்டாள். ஆனால் ஆள் மட்டும் 3 மாதமாக சரியாகவே கிடைக்கவில்லை. இதோ தன்னுடைய தோழி சந்திராவிடமும் கூட சொல்லியிருந்தாள். எங்க கல்பனா நல்ல ஆளு கிடைக்குது, ரொம்ப கஷ்டம். அதை விட அவனை நம்பி அனுப்பிச்சு வச்சு அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்காரருக்கு அவனால ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வை, அப்புறம் ஓமகத்தை எப்படி நான் பாக்குறது என்றும் தட்டி கழித்து விட்டாள். சந்திராவின் பங்களா இதோ வந்து விட்டது. அதோ பளபளக்கும் உடையில் தயாராய் இருக்கிறாள். அவளின் கணவன் கூட அபுதாபியில் இன்ஜினியராக இருக்கிறார். நானாவது 7 வருஷம், அவளோட கணவனும் 15 வருஷமா அங்க இருக்கான். 2 பையன்களை கல்லூரிக்கு அனுப்பிச்சு வச்ச அப்புறம் அவளுக்கும் என்ன வேலை? 2 பேரும் சேர்ந்து ஊர் சுற்றுறதையே தொழிலாகவே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் தன் கணவன் இப்படி சலித்து கொண்டதை சொல்லி துபாயில இருக்கிற கணவன் வீட்டுக்கு ஒரு வேலைக்காரன் கிடைக்குமான்னு கேட்டப்போதான் அவ சொன்னா, எதுக்கு கல்பனா நமக்கு இந்த வம்பு? என் வீட்டுக்காரரு இவ்வளோ வருஷமா அங்கதான் இருக்கிறாரு, அவரே நல்லா சமைக்கிறாரு, சந்தோஷமா தான் இருக்கிறாரு. உன் வீட்டுக்காரரை தானே சமைச்சு சாப்பிட்டு பேசாம இருக்க சொல்லு என்று சொல்லி அவளை பொத்தினார் போல வழி அனுப்பிவிட்டாள். மறுநாள் காலை கதவை தட்டும் சத்தம் கேட்டு திறந்தவள் எதிரில் நின்றிருந்த பார்வதியை பார்த்ததும் அதிர்ந்து விட்டாள். என்னாச்சு பார்வதி, ஏன் முகம்லாம் வீங்கிருக்கு? வீட்டுக்குள் நுழைய வழிவிட்டவாறே கேட்டாள். அதை ஏம்மா கேக்குற, இந்த கட்டையில போறவன் ஒரு இடத்துல ஒழுங்கா வேலைக்கு போறதில்ல, எங்க போனாலும் ரூல்ஸு ரைட்ஸுன்னு பேசிக்கிட்டு வேலையை வேணாம் போன்னு வந்துடுறான். ஏன்யா இப்படி இருக்கிற? நமக்கு ரெண்டு பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகுது, அதுங்களுக்கு நல்ல சட்டை சொக்கா எடுத்து கொடுக்க வேண்டாமான்னு தான் கேட்டேன். அதுக்கு அந்த எடுபட்ட ஆளு என்னை போட்டு இப்படி அடிச்சிட்டான் என ஓவென புலம்பி மூக்கை சிந்தினாள். விட்டால் இன்னும் நடு வீட்டில் வைத்து அழுது விடுவாளோ என்னும் பயத்தில், சரி சரி போய் வேலையை பாரு, காஃபி வேணா போட்டு தரேன், குடிச்சிட்டு வேலையை பாரு என சொல்லிக்கொண்டே சமையலறைக்குள் சென்றாள். ரொம்ப தேங்க்ஸுமா, என் கதையை உன்னாண்ட சொல்லி எனக்கு என்னம்மா ஆகப்போகுது என சொன்ன பார்வதி மளமளவென துடைப்பம் வைத்த இடத்திற்கு சென்று எடுத்துக்கொண்டாள். காஃபியை ஊதி ஊதி வேகமாக குடித்து முடித்து வேலையை ஆரம்பித்த பார்வதியை கவனித்தபடியே சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு காஃபி குடித்த கல்பனாவுக்கு சட்டென இந்த யோசனை உதித்தது. ஏன் பார்வதி அம்மாவின் கணவனையே தன்னோட கணவனிடத்துக்கு அனுப்பக்கூடாது? அவனும் எங்கேயோ சமையல்காரனாத்தான் போயிட்டு இருக்கிறதா ஒரு முறை அவ சொல்லியிருக்காளே என தோன்றியது அவளுக்கு. எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு, நான் கிளம்பட்டுமா? காஃபி சூப்பரா இருந்துச்சுமா, சக்கரை தான் கொஞ்சம் தூக்கல் என்ற பார்வதியிடம், ஹேய் இங்க வா பார்வதி, உன்கிட்ட ஒன்னு கேட்கணும் என்றாள். வியப்பாய் விழிகளை உயர்த்தியபடி அருகில் வந்த பார்வதி, என்னம்மா ஏதானும் வாங்கியாரணுமா என கேட்டாள். இல்ல, உன்னோட வீட்டுக்காரனை துபாயில இருக்கிற என்னோட வீட்டுக்காரர் வீட்டுக்கு சமையல்காரனா அமிச்சா போய் வேலை செய்வானா என டக்கென கேட்டு விட்டாள். ஐய, அது எங்கம்மா துபாய்க்கா? அது எங்க இருக்குது, வெளிநாடுங்களா என வெள்ளந்தியாக கேட்ட பார்வதியிடம், ஆமா பார்வதி, சூப்பரா சம்பளம் கொடுப்பாங்க, உனக்கும் சல்லுன்னு பணம் சேரும், பட்டுன்னு வசதி ஆயிடலாம். இப்ப இருக்க இந்த என்ன மாதிரி பெரிய வீட்டுக்கு கூட நீ குடி போலாம். என்ன உன் வீட்டுக்காரன் கொஞ்சம் பொறுமையா 5-6 வருஷம் அங்க வேலை செய்யணும், அதான் ஒண்ணு என்றாள். அப்படியா, அப்போ இப்ப போனார்னா அவர் எப்பம்மா வீட்டுக்கு திரும்ப வருவாரு என கேட்டாள். அப்படிலாம் டக்குன்னு போயிட முடியாது, பாஸ்போர்ட்டு விசாலாம் வாங்கணும், அதுக்கப்புறம் போனா எங்க வீட்டுக்காரர் வரா மாதிரிதான் வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு மாசம் லீவ் கொடுப்பாங்க என்றாள். சட்டென முகம் கருத்து போனது பார்வதிக்கு. வேணாங்கம்மா, அந்த வீணா போனவன் இங்கே எங்கேயாவது வேலை செஞ்சிட்டு இருந்தா போதும், குழந்தைங்கெல்லாம் அது மூஞ்சிய பார்க்காம ஏங்கி போயிடும். அப்படியே வேலைக்கு போலன்னா கூட என்ன, நான் சம்பாதிக்கிறேன்ல, கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு கண்ணு முன்னாடி இருக்கட்டுமா, அந்த போக்கத்தவனோ இதுக்கெல்லாம் ஒத்து வரமாட்டான் என்றாள் விரக்தியாக. என்ன இப்படி சொல்ற பார்வதி, பணம் தானா வருமில்ல, வசதி கூடுமில்ல என்றாள் கல்பனா. வசதி என்னங்கம்மா வசதி, இருக்கிறத வச்சு வாழ தெரியாதவனுக்கு தான் வசதி வேணும். எங்களுக்கு என்ன, 3 நேரம் சோறோ கஞ்சியோ, குழந்தைங்களுக்கு டவுசர் சட்டை, அதுங்க படிப்பை கவர்மெண்டே வேற கவனிச்சுக்குது. என் வீட்டுக்காரனுக்கும் எனக்கும் தேவையானதை வாங்க என் சம்பளம் இது போதுங்கம்மா. நான் வரட்டுங்களா? ரொம்ப தேங்க்ஸுமா என் வீட்டுக்காரனை பத்தி விசாரிச்சதுக்கு. நீ அதெல்லாம் நினைக்காத, அவன் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான் என சொல்லிக்கொண்டே இழுத்து சொருகிய புடவையை உதறிக்கொண்டே சென்றாள். ஓ, இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். கேட்டுக்கொண்டிருந்த கல்பனா தானும் தன் வாழ்க்கையை எங்கேயோ தொலைத்து விட்டோமோ என நினைத்து வாயடைத்து நின்றாள்.